சிவாஜி கணேசனா? எந்திரிச்சு வீட்டுக்கு போகிறது நல்லது. அவ்வளோ தூரத்துலேருந்து என்னை பார்த்துட்டு சிவாஜி கணேசன் வாழுகன்றார். நான் சிவாஜி கணேசன் கிடையாதுப்பா, நான் தான் மாட்டுத்தான்ல சவு சவுக்கா ஏற்றுருவேன்.
காதலே வா வா வா.
விழுந்து தொலைச்சிடாரா பேப்பை மேனே. இல்லை, அதே ஊரா வேற ஊராடா?
அதே ஊர் தானே,
அதே ஊர் தானா?
அதே கிராமம் தான்,
ஆமாம், இந்த பச்சை துண்டு உக்காந்துருக்கு.
அதே லட்சுமிபுரம் தானே.
எங்கடா பாதி கூட்டத்தை காணாமடா. ஆமாம், நீ இருந்தால் அப்படி புலம் தள்ளிடும். எந்த ஊராக இருந்தாலும் இப்போ என்னென்னா, நீங்கள் சினிமா நடிகரே பிரபலமான ஆளுகளை கூட்டு வந்து வள்ளி திருமண நாடகத்தில் பப்புன்னு போட வச்சாலும் பப்புன்னு டார்ச்சோட கூட்டம் இருக்காது.
உண்மைண்ணே.
ஆமாப்பா, பூரா அவங்க வேலை இருக்குது, அவங்க பொழப்ப பார்க்க போயிடுவாங்க. ஆனால் இவங்கெல்லாம் உட்காந்துருக்காங்கன்னா நாளைக்கு காலையில் பூரா சீட்டு தாயம் விளையாடுற ஆளுகளை. இது வேலைக்கு போகிறதெல்லாம் கிடையாது, சும்மா நடிப்பு. அரிட்டாபட்டி தினேஷ் அருண்குமார் சார்பாக எம் கே ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு ரூபாய் இரநூத்தி ஒன்று. இந்த அட்டை எங்கன்னு எடுத்த அட்டை பயலுகடா கொடூரமா. இந்த துக்களவட்டி பொம்பளை ஆளுங்கெல்லாம் உட்காந்துருக்கீங்களாத்தா? துக்களவட்டி பொம்பளை ஆளுங்கெல்லாம் கை தூக்குங்க, சும்மா தூங்க போயிடுச்சுலா. இது ஊரா உள்ளூரா?
உள்ளூரா யோசிக்காத பாருல.
உள்ளூர்னா என்னத்தா சிரிப்பு? என்ன கூட்டம் குறைஞ்சாலும் நாங்கள் போக முடியாது, காசை கொடுத்தா தானடா. என்னை பார்க்கும்போது எல்லாத்துக்கும் எப்படி தெரியுது? மாட்டியாவாரி மாதிரியே தெரியும். எங்கள் அப்பா ஆத்தா பெத்த நேரம் அப்படி பெரிய கோடீஸ்வரனாக இருந்தோம். எங்கள் அப்பா
கோடி கோடீஸ்வரனா இருந்தேன்னா ஏன்டா நாடகத்துக்கு வர? வீட்டில் இருக்க வேண்டிய வெண்ண.
தெரியாமல் வந்துட்டேன் தம்பி. நீங்கள் அப்படியே இங்கே போ தக தெரிஞ்சிட்டிய. வசந்த மாளிகையில் என்ன பாட்டுப்பு?
மரணம் என்னும் தூது மரணம் என்னும் தூது வந்தது.
அது மங்கை என்னும் வடிவில் வந்தது.
பாட்டு தெரியாடா புட்ட.
விடுப்பா, காசு கொடுத்தாலே பாட மாட்டேன், சும்மா சொல்லும் போது எப்படி பாடுவேன்? தலைவா இப்படி நீ சேரோட உள்ள விழுந்துருவ தலைவா, உன் ஆட்டம் எதில் போய் முடியுதுன்னு பார்க்குறேன் தலைவா.
இத்தனை நாள் எங்கே இருந்தா தலைவா?
எங்க அப்பா பேரு
சொல்லுப்பா.
சொல்லுப்பா கிடையாது, சித்தப்பா. எங்க அப்பா வேறு நம்புலு
உன் பொண்ணா வச்சிருக்காங்க.
நம்பிராஜன்.
இப்படி ஒரு பேரை கேட்டதே இல்லையாடா.
நாட்டுக்கு அவர் ராசன். எங்க அம்மாவுக்கு எங்க அப்பா புருஷன்.
That question.
Okay bro. எங்க அம்மா
கும்மா
அடங்கோத்தா.
அடகும்மா
எங்க அம்மா பேரு
பேரு
ரெண்டாவது தெரு இலை. அம்மா பேரு நங்கை மோகினி.
அப்ப அம்மா சுடுகாட்டில் தான் இருக்குமானே?
இல்ல இந்த டோல்கட்டில் வெள்ளரி பிஞ்சு விற்கும். ஏன்டா
இல்லைண்ணே, மோகினின்னு பேர் வச்சிருக்காங்களே, அதானே கேட்டேன்.
ஒரு பிள்ளை இல்லை, ரெண்டு பிள்ளை இல்லை, வீட்டில் பிள்ளையே இல்லை.
என்னண்ணே சொல்ற?
ஏழு பிள்ளைய பத்துச்சு எங்க அம்மா.
ஆஹா,
அது நல்லா இருக்கணும்.
ஏண்டா ராதா, வேற வேலையே இல்லையாடா?
என்னப்பா ஏன் நீ வேணா ஒரு பேங்க் கட்டி கொடு, எங்கள் ஆத்தாவை நடத்த சொல்கிறேன்.
சரி, சோறு தண்ணிலாம் எங்க?
சோறு தண்ணி பூரா கவட்டுக்குள்ளதேன்.
கிண்ணா கிண்ணா கிண்ணா,
ஏழு பிள்ளைய பத்து எங்கள் அப்பா ஓயலை
திருப்பி கிண்ணா கிண்ணா கிண்ணான்னு இறங்கிட்டானா?
போட்டாரு கணேஷ் போயலை. அவன் எரிஞ்சு சேரோட கவர போறான கேமரா.
சரிடா கவனிச்சிட்டான்.
ஏலே கணேஷ் புயலுக்கு எவனா சிரிப்பானாடா? எனக்கு ரெண்டு கொண்டாட்டி, ஒருத்தி சிரிச்ச முகத்தோட இருப்பா, ஒருத்தி வந்து என் நேரமா அழுது அழுது அழுத முகத்துக்கும் அந்த அறிவு கட்ட முண்டை. இந்த மாமா அதை பார்த்தவொடனே பொம்பளை நினைச்சிட்டாரு, பெரிய பொட்டோரிக்கா இருப்பார் போல அவர். அதந்தா ஆணு வாக்குறாரு. வேம்பாம பஞ்சு பஞ்சு திணிச்சிட்டு வந்த வாடு அவன். ஆனந்தம் ஆனந்தம் பாடும் மனமாசையில் ஊஞ்சலில் ஆடும்.
Done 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 டன்.
என்ன இந்த வந்துருச்சு அந்த முகத்தை பாரு, என் நேரமும் அழுது அழுது என்னமோ தீச்சட்டி எடுக்கிறவன் போல மாதிரி.
கொட்டு சத்தம் குளவும் சத்தம் கேக்குதம்மா தாயி.
கிண்ணா கிண்ணா கிண்ணா.
ஆனந்தி
மாமா
வாடா என் தங்கம்.
இப்ப தானே அண்ணி சிரிக்குது.
அன்னைக்கு என்னைக்கு செகுல அல்ல போதும். அண்ணி சி என் மனைவி ஆனந்தி.
அத்தான்,
பொம்பளை சரி, எந்த பொம்பளைக்காவது நெஞ்சு முடி சடை பிடிச்சி கிடக்குமா?
ஐயோ,
நீங்க நெஞ்ச ஏன் பாக்குறீங்க?
கீழே குனிஞ்சு பாருங்க.
அந்த மாதிரி அங்கிட்டு போகும்போது அந்த முகத்தை பாருவேன், அப்படியே இருந்தா எந்நேரமும் பால் குடிக்கிற நாய்க்குட்டி மாதிரி மூச்சு.
என்னை எதற்காக அழைத்தீர்கள்?
உனக்கு நாளைக்கு பத்து மணிக்கு குடும்ப கட்டுப்பாடு.
ஆஹா ஆஹா, ஐயா அவரே சிரிக்கிறத.
ஏற்கனவே கர்ப்பப்பை எடுத்து எட்டு வருஷம்.
அவரை பாருவேன், வச்சகன் எடுக்காம பார்க்குறாரு. ஆம்பளைதான் மாமா. ஏன் மாமா உங்க ஊருக்கு நாடகத்துக்கு வந்தது கிரகமா? எங்களை என்ன நினைச்சிய?
ஆ ஆ ஆ
அந்தா
மாடு புலி மாடு.
கொடி மாடு கிடையாது, பொட்டை வரைக்கும் மாடு.
ஆ
அவர் உன் மேலே நோங்கிட்டு அவளை பேசாமல் ஆப்ரேஷன் பண்ணிட்டு அவர் சொத்தை எழுதிட்டு இங்கே இரு. அடுத்த வருஷம் வந்து உன்னை ஆற்றுல பிதைச்சிருவேன். செய்யா இங்கே வாடி என் தங்கம்.
என்ன ஊரே இவ்வளோ அமைதியா இருக்கு மாமா?
தங்கமே
கிண்ணா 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 கிண்ணா
ஐயா ஐயா,
செய்யா இங்கே வாடா தங்கம்.
கூப்பிட்டீங்களா?
நீ ஆயிரம் தான் இருந்தாலும் என் ஆசை நாயகியே.
கிண்ணா கிண்ணா கிண்ணா.
கழுத்தை திருகிட்டு ஒடிச்சு போடுவேன். என்னக்குன்னா மயிறு சொல்லி கொடுத்தா ஒரு அளவுதான். செய்யா என் தாய் உள்ளே பூரா உட்காந்துருக்குவாரு.
ம்
எப்படி பாரு?
ஆமாங்க
ஆமா கிடையாது, அது ஆளு. ஆமாங்கவா,
ஆமாங்க. வேற என்னங்க சொல்லணும்?
அது பூரா உன்னையே சொல்லும்.
என்னன்னு சொல்லும்?
நீ எனக்கு இளைய வெடியா,
ஆ
அப்ப நானு
நீ தான் ஓடுற தண்ணி தேவடியா.
ஏன் இது மாதிரி அவளும் நிற்காம ஓடிக்கிட்டே இருப்பாளா?
என் தாய் ஆனந்தி காப்பாத்துவா.
உங்களை காசு கொடுக்காம எவன் காப்பாத்துறான்னு பார்க்குறேன்.
தாத்தா மொதல் அதை மூடு, என்னமோ தெரியுது பாரு சைடில்.
இல்லை, நீ ஒத்தப்ப என்னடி எவ்வளவு ரப்பு இருந்த?
என்னதோ ஒத்தா அதை பொத்தி தொடி லூசு முண்டை முகலைய பாரு.
ஏ போடி, மூடி மூடி வச்சிருந்து
ஆட்டி அழைச்சவளே அஞ்சாறு புருஷனை கெடுத்தவளே.
மூடி மூடி வச்சிருந்து என்ன செய்ய போற?
யார மூடி வச்சு?
ஏதோ இந்த என் புருஷனவே நீ வந்து
அதுக்கே அழுதுகிட்டு.
வசனம் மறந்துருச்சுன்னா முழுங்கிரு. புருஷனே நீ வந்துட்டா எந்நேரம் அழுது.
யாருக்கு யாரு புருஷன்? ஏண்டி லூசு முண்டை?
என்னடி உனக்கு புருஷன் கிடைக்கலன்னா ஒரு கொட்டை கம்பு கிடைக்கல?
எதுக்கு
ஏன்னா எங்கிட்ட கிடந்தடி வந்த
ஏண்டி தட்டுவாணி சிரிக்கி? ஏன் புருஷனை நீ இழுத்து வச்சுட்டு ஏண்டி உன் புருஷன் சொல்ற?
வாடிய விட்டு. ஏ நீ ஏண்டி உனக்கு ஏன்னா எனக்கு தெரியும்.
ஏய் தேவையில்லாம பேசாத. எனக்கு தெரியுமே அவன் லட்சணம். கிண்ணா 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 அவனை நீ பின்னாடி கூட்டு போய் கிண்ணா கிண்ணா
இல்ல
பின்னாடியா கிண்ணா கிண்ணாவா?
அப்படிதானே கிண்ணா.
நீ என்ன தண்ணி குடிச்சு வாய் வடிஞ்சு வாய் ஓடுற மாதிரி உட்காந்துருக்க.
இல்ல என்னடி
ஏண்டி உனக்கு புருஷன் கிடைக்கல பனை மரத்தை பிடிச்சி ஏறு.
இல்ல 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 எந்த காத்து சிரிக்கிறி?
இந்தத்த இவ்வளவு பெரிய இது கிடக்கல அதை பிடிச்சி ஏறு.
இல்ல உனக்கு ஒரு போஸ்ட் மரம் கிடைக்கல?
போடி போடி பொட்டிக்கால வச்சிருந்தவளே.
இருந்தா தூய்மை குடிக்க மாட்டேன்.
பனைமரம் ரெண்டு.
ஒன்னாலதான்டா இல்ல ஒண்ணுக்கு ரெண்டு.
ஏண்டி என் புருஷனை மரியாதை நம்ம பேசுறியாடி?
அண்ணி கோபப்படாதீங்க.
ரெடி தட்டுவாணி சிரிக்கி மூஞ்சி மூக்கல இதையும் பாரு. உன்னை எல்லாம் வச்சு
சரி சரி பொம்பளை சரி, ஏன் டவுசர் தூக்கி போட்டு வந்த திருட்டு முட்டை?
அடி லம்பாடி முண்டை உள்ள உள்பாட கட்ட மாட்டியாடி?
அண்ணே அண்ணி பொம்மை வச்ச ட்ரௌசர் போட்டிருக்கனே.
நீங்க இது என்னப்பா தம்பி கொஞ்சம் குனிவே ஒரு ஏழு அடி அடிக்கிறேன்.
அண்ணி பொம்மை வச்ச ட்ரௌசர் போட்டிருக்கு.
ஓ அந்த ஆளையும் கிண்ணா கிண்ணா கிண்ணா.
கிண்ணா கிண்ணா கிண்ணா. என்னதா நீ பொத்து மொத.
ஏ கொஞ்சம் இப்படி நீஞ்சி வாவே. ரெண்டு பேரும் ஒத்துமையா இருக்கணும் தாயே. இளையவடியா மூத்தத்தை குடியா.
என்ன மூத்திரத்தை குடியாவா?
கண்ணே என் நேரம் அழுதுகிட்டே இருக்கிற அரைஞ்சு விடு.
மூத்தபடியா.
ஓ அழுகிறான்டா இப்ப என்னைய கல்யாணம் பண்ணியாயா?
சரி, நீங்க ரெண்டு பேரும் இப்படி இருக்கீங்களே, என் தங்கச்சி என்ன குளத்துல வருதோ?
சிரித்து சிரித்து
இன்னைக்கு என் தங்கச்சி வந்து இது கலர் குஞ்சு வேஷம் போட்டு வருது.
கவுதாரி குச்சி பேசவா?
கோழி குஞ்சா அம்மா
தங்கச்சி வாத்தா
கிண்ணா கிண்ணா கிண்ணா.
வள்ளி கேக்குதாவா?
சங்கு சங்கு.
இளகுயிலே இளமனவைகளே அன்னமே உயிலே
வாழாத வாழ கூரத்தே மானே வந்தேனே மாமன் தானே.
ஏமானே. சிஞ்சினா கடி சினக்கு நாக்கடி சிஞ்சினா கடி சிஞ்சினா சிஞ்சினா கடி சினக்கு நாக்கடி சிஞ்சினா கடி சிஞ்சினா. ஏய் தங்கச்சி
முத்து முத்தா பச்சரிசி வச்சது போல பல்வரிச தொட்டு புட்டா பெண்ண சுட்டது ஏயா என் மனசு தெம்மாங்கு பாட்டு படிச்சு.
பச்சரிசி பல்வரிசை பெண்ணரசி என் மனசு.